வெறும் இந்து முஸ்லீம் இந்து முஸ்லீம் சொல்லி சண்டையை மூட்டுறது இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை பாகிஸ்தானோடு ஒப்பிட்டு பேசுறது தீவிரவாதி என்று சொல்கிறது இதே வேலையாக போச்சுன்னு சொல்லி காரி துப்பக்கூடிய நிலைமை தான் இன்றைக்கு இருக்குது அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியில் தான் இன்றைக்கு மட்டும் மட்டுமல்ல இந்தியாவில் எந்தெந்த மாநிலத்தில் பாஜகவுடைய ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கோ அந்த ஒவ்வொரு மாநிலங்களிலும் இவர்களை மக்கள் காரி துப்பக்கூடிய அளவிற்கு தான் இவருடைய ஆட்சியை பார்க்குறோம் தினந்தோறும் செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உலகத்தில் நடக்கக்கூடிய பல செய்திகளை உங்கள் முன்னால் நாம் கொண்டு சேர்த்து கொண்டிருக்கின்றோம் அந்த அடிப்படையில் இன்றைய தினம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால் கடந்த பதினைந்தாம் தேதி அன்று அசாம் பாஜக உடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் என்று அழைக்கக்கூடிய அந்த வலைதளத்துல இன்றைக்கு புதிய டெக்னாலஜியாக இருக்கக்கூடிய ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தி ஒரு வீடியோவை தயார் செய்து அவருடைய அந்த எக்ஸ் தளத்துல அந்த வீடியோவை பதிவு செய்கிறாங்க இது யார் பதிவு செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அசாம் மாநிலத்தில் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாஜக கட்சியை சார்ந்த அதிகாரபூர்வமாக இருக்கக்கூடிய இந்த தளத்துல ஏஐ மூலமாக தயாரிக்கப்பட்ட அந்த வீடியோவை பதிவு செய்கிறாங்க அந்த வீடியோ என்ன சொல்லுகின்றது இதைத்தான் நாம கூர்ந்து கவனிக்கணும் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாகிஸ்தானுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய கட்சி தலைவர் ராகுல் காந்தி என்று சொல்லி அந்த வீடியோவில் ராகுல் காந்தியுடைய உருவம் கொண்ட வீடியோவை தயாரித்து போட்டிருக்காங்க அதே நேரத்தில் வயசானவர் தலையில் தொப்பியை மாட்டிக்கிட்டு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் ரோட்டில் உட்காந்து கரியர் அறுக்கிற மாதிரியும் ஸ்டேடியத்தில் முஸ்லீம்கள் பரவி இருக்கக்கூடிய ஒரு காட்சி வாரியம் இப்படி ஒரு வீடியோவை தயார் பண்ணி அந்த எக்ஸ் தளத்தில் போட்டிருக்காங்க இந்த வீடியோவில் என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அசாம் மாநிலத்தில் பாஜக ஆட்சி மட்டும் இல்லை என்று சொன்னால் அசாம் மாநிலம் முழுவதும் முஸ்லீம்கள் தான் பரவி இருந்திருப்பாங்க பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய ஆட்சி வந்திருக்கிறோம் அதே நேரத்தில் பாகிஸ்தானுடைய முஸ்லீம்கள் முஸ்லீம்கள் என்று சொன்னாலே அவங்களுடைய பார்வை என்ன இருக்குன்னு சொன்னா எல்லாமே பாகிஸ்தான் நீங்கள் தான் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு பார்வையில் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாமே அஸ்ஸாமில் இப்படி பரவி இருந்திருப்பாங்க மாட்டிறைச்சி வந்து அரசாங்கத்துடைய அதிகாரபூர்வமாக ஆகிருக்கும் அதுக்கு அங்கீகாரம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி பல விஷம கருத்துக்களை அந்த வீடியோ காட்சியில் சொல்லக்கூடியதை பார்க்குறோம் அப்போ முதல்ல நாம் பார்க்க வேண்டியது என்னன்னு சொன்னால் இந்த மாட்டுக்கறி அங்கீகாரம் கொடுத்தா மாதிரின்ற மாதிரி சொல்கிறாங்களே அது அவங்களுக்கு புரியணும் இந்தியாவில் வந்து மாட்டுக்கறி என்பது தடை செய்யப்பட்ட ஒன்றல்ல இந்திய அரசாங்கமே அதுக்கு அனுமதி கொடுத்து தான் ஏராளமான மாடுகள் அறுக்கப்பட்டு கடைகளில் லைசன்ஸ் வாங்கி எல்லாம் பெரிய பெரிய கடைகளில் சின்ன சின்ன கடைகளில் எல்லாமே இந்த மாட்டுக்கறி விற்பனை ஆகிக்கிட்டு இருக்கு எல்லாருமே இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் பௌத்தர்கள் எல்லாமே என்ன செய்கிறாங்க இந்த மாட்டுக்கறியை விரும்பி சாப்பிடக்கூடியதை நாம் பார்க்குறோம் உலகத்துக்கே தெரியாது அதே நேரத்தில் அசாமில் ஏதோ பெருசாக இவர் சாதிச்சோம் நாம் ஆட்சியில் இருக்கிறதுனால தான் இந்த மாட்டுக்கறிலாம் இல்லாமல் இருக்குதுன்னு சொல்கிறாங்களே அது எந்த வகையில் சொல்கிறாரு அவருக்கு தெரியலை இவர்கள் எப்படி இருக்காங்கன்னு சொன்னால் ஏதாச்சும் ஒன்று கிளப்பிக்கிட்டே இருக்கிறோம் பீஃப் வாங்க லவ் ஜிஹாதுன்னு வாங்க ஜீன்ஸ் ஜிஹாதுன்னுவாங்க இப்படி ஏதாச்சும் ஒன்று முஸ்லீம்கள் மீது இப்படி சுமத்திக்கிட்டே இருப்பாங்க இதை தான் அவங்களுடைய வண்டி ஓடுது ஒரு ஆட்சியாளர் எப்படி எல்லாம் ஆட்சி நாம் நடத்தணும் மக்களுக்கு என்னெல்லாம் நல்லது செஞ்சோம் இனி வரக்கூடிய காலங்கள் மறுபடியும் வெற்றி பெற்றால் மக்களுக்கு என்ன நல்லது செய்வோம் மாநில வளர்ச்சிக்காக என்ன செய்வோம் இப்படி எல்லாம் ஆட்சி அதிகாரத்திற்கு கூடியவர்கள் சொல்லணும் ஆனால் பாஜகவை பாருங்களேன் இரண்டாயிரத்தி பதினாலருந்து இந்தியாவை ஆழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி எதுன்னு சொன்னா பாஜக தான் அது எப்படி ஆட்சியில் அமர்ந்தாங்க அப்படி ஆட்சி ஒவ்வொரு வாட்டியும் இந்த மூணாவது முறை ஜெயிச்சாங்களே இந்த மூணாவது முறை எப்படி அவங்க ஆட்சியை பிடிச்சாங்கன்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வந்து மக்கள் மத்தியில் புட்டு புட்டுன்னு எடுத்து வச்சார் எப்படிலாம் இவங்க திருட்டு ஓட்டு மக்கள் ஓட்டு போட்டு இவங்க ஜெயிக்கல திருட்டு ஓட்டு ஒரே வீட்டில் இரநூறு பேர் பத்துக்கு பத்து இருக்கக்கூடிய அந்த இடத்துல இரநூறு பேர் இருக்கிறதாவும் இரநூறு பேருக்கு அந்த வாக்கு அட்டை கொடுத்து எலெக்ஷனு ஓட் ஐடி கொடுத்து அவங்கள ஓட்டு போட வச்சு இருக்கிறவங்களை செத்துட்டான்னு சொல்லி செத்தவனை இருக்கிறான்னு சொல்லி இப்படி எல்லாம் கோல்மால் பண்ணி தான் ஒவ்வொரு முறையும் இவங்க என்ன பண்றாங்க இந்த திருட்டு ஓட்டு ஓட்டுகளை திருடக்கூடிய அந்த செயலை செய்துதான் ஒவ்வொரு வாட்டியும் ஆட்சியில உட்கார்ந்து அப்படின்னு சொல்லத எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் புட்டு புட்டு வச்சாங்க அதுக்கு பதில் காணும் இப்போ அசாமில் என்ன பேசுறாங்க பாஜக மட்டும் அசாமில் ஆட்சியில இல்லைன்னு சொன்னா இப்படி முஸ்லீம்கள் என்ன இருக்கும் பரவலாக இவங்களுடைய ஆட்சி நடந்துருக்கோம் பாகிஸ்தானுடைய ஆட்சி நடந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இந்த விஷம கருத்து பரப்பக்கூடியதை பார்க்குறோம் ஏஐ டெக்னாலஜியில் அதுக்கு வீடியோ தயார் பண்ணி போடுறாங்க இப்படிப்பட்ட டெக்னாலஜிலாம் மக்கள் கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொன்னால் நல்லதுக்கு பயன்படுத்தியிருக்கலாம் இவங்க என்ன பண்ணுறாங்க இப்படி விஷம கருத்து மக்கள் மத்தியில் தூவி விடக்கூடிய அளவிற்கு இந்த மாதிரியான வீடியோக்கெல்லாம் தயார் பண்ணுறாங்க அதில் சொல்லக்கூடிய கருத்து தான் நம்ம நோட் பண்ணணும் சொல்லக்கூடிய கருத்தனை பாஜக மட்டும் ஆட்சியில் இல்லைன்னு சொன்னால் முஸ்லீம்கள் இப்படி பரவி இருப்பாங்க அப்படின்னு சொல்றீங்களே என்ன இவங்க நினச்சி சொல்கிறாங்கன்னு தெரியல இப்போ கடந்த ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளாக தான் இவங்க இந்தியாவில் ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க இந்த நாட்டில் அப்படியே முஸ்லீம்கள்லாம் அப்படியே எல்லாருமே பரவி பெரும்பான்மையாக முஸ்லீம்கள் இருந்து முஸ்லீம்கள் வைத்ததான் தான் சட்டம் முஸ்லீம்கள் இந்திய நாட்டில் சட்டத்தை மதிக்காமல் அப்படியே வாழ்ந்தாங்க என்ன சொல்கிறீங்கன்றது உங்களுக்கு புரியலையா மக்கள் அந்த வீடியோ பார்த்து யாராச்சும் ஒருத்தர் சங்கி அல்லாதவர் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்த வீடியோ காட்சியை பார்த்து சரியாக தான் போட்டிருக்காங்க சொல்லுவாங்களா அந்த வீடியோ பார்த்த உடனே முகம் சுடிக்கக்கூடியதை பார்க்குறோம் காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க ஏ என்ன இவங்களுக்கு வேறு வேலையே இல்லையா வெறும் இந்து முஸ்லீம் இந்து முஸ்லீம்னு சொல்லி சண்டையை மூட்டுறது இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை பாகிஸ்தானோட ஒப்பிட்டு பேசுறது தீவிரவாதி என்று சொல்கிறது இதே வேலையாக போச்சுன்னு சொல்லி காரி துப்பக்கூடிய நிலைமை தான் இன்றைக்கு இருக்குது அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியில் தான் இன்றைக்கு அசாம் மட்டுமல்ல இந்தியாவில் எந்தெந்த மாநிலத்தில் பாஜகவுடைய ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கோ அந்த ஒவ்வொரு மாநிலங்களிலும் இவர்களை மக்கள் காரி துப்பக்கூடிய அளவிற்கு தான் இவருடைய ஆட்சியை வச்சு கலவரத்தை உருவாக்கலாம் சண்டையை உருவாக்கலாம் அதை வச்சு நம்ம பிடிக்கலாம் மறுபடியும் நினைச்சாங்க என்ன நிலைமை ஹிஜாப்ன்ற ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து பள்ளிக்கூடத்தில் பெண் பிள்ளைகள் ஹிஜாபோட வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பெண் பிள்ளைகளை எதிர்ப்பதற்காக பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய ஆண் மாணவர்களை வைத்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லி கோஷம் போடுங்க அப்படின்னு உசு பேத்தி என்ன நடந்தது மக்கள் அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்களா இல்லையா இந்த பிரச்சனைகளுக்கு பிறகு கர்நாடகாவில் தேர்தலை சந்திச்சாங்க ஜெயிக்க முடிந்தது அவங்களால மக்கள் தூக்கி வீசினாங்களா இல்லையா அப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க ஏஐ டெக்னாலஜியை வைத்து நீங்க தயாரிச்சு போட்டாலும் சரி என்ன நீங்க சதி வேலை செய்தாலும் இன்றைக்கு மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க நீங்கள் சங்கிகள் நீங்கள் இந்துக்கள் கிடையாது முஸ்லிம்கள் கிடையாது நீங்கள் இந்தியர்களே கிடையாது என்று சொல்லி அவர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க ஏன் சொன்னால் மக்கள் இன்றைக்கு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் அவருடைய முன்னோர்கள் எல்லாம் இந்த நாட்டுடைய சுதந்திரத்திற்காக எப்படியெல்லாம் போராடினார்கள் இப்போ இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எப்படியெல்லாம் மக்களோடு அரவணைத்து போறாங்க இதையெல்லாம் அசாம் மட்டுமல்ல பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் மட்டுமல்ல இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களும் முஸ்லிம்கள் என்னென்ன இருக்காங்க என்பதை அவர்கள் கூர்ந்து இருக்காங்க ஒரு மழை வெள்ளம் வந்து விட்டால் இவர் வந்துவிட்டால் பாஜக அந்த பாகிஸ்தான் வந்தாலும் கூட இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் அவர்களை விரட்டுவதற்கு முன்பாக இந்திய முஸ்லிம்கள் அவர்களை விரட்டுவார்கள் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் இந்திய முஸ்லிம்கள் இருக்கிறாங்க இவர்கள் தான் இப்படி என்ன செய்வாங்க ஜோடிச்சு பேசி நமக்கு எப்படியாச்சும் இழிவுபடுத்தி அதை வச்சு இவங்க ஓட்டு வங்கியை சம்பாதிக்கணும்னு சொல்லி பார்ப்பாங்க ஒவ்வொரு மலை வெள்ளம் வரக்கூடாது மக்களுக்கு ஏதாச்சும் இயற்கை பேரிடர் வந்துடக்கூடாது அந்த நேரத்தில் எந்த ஒரு மாநிலத்திலும் பார்த்தாலும் மக்களுக்கு உதவுவதற்காக முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு வரிசையில் நிற்கக்கூடியவர்கள் என்று சொன்னால் முஸ்லீம்கள் தான் நாம் பெருமைக்காக சொல்லலை போய் விசாரித்து பாருங்கள் இன்றைக்கு எக்ஸ்தலத்தில் போட்டார்ல அவருக்கே தெரியும் நமக்கே நாளைக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு மழை வெள்ளம் பாதிக்கப்படும் சொன்னால் முஸ்லீம் தான் உதவு வருவா கொரோனா போன்ற நோய் வந்துருச்சு ஏதாச்சும் பாதிப்புன்னு சொன்னால் முஸ்லீம் தான் நமக்கு உதவு வருவா வாக்கு வங்கியாக மாற்ற வேண்டும் இந்துக்களை மூளை செலவு செய்ய வேண்டும் மற்ற இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை மூளை செலவு செய்து இஸ்லாமியர்கள் தவறானவர்கள் என்று சித்தரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இது போன்ற செயல்களை பண்ணுறாங்க அந்த வீடியோ காட்சியில் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் தான் இந்த வீடியோவை தயார் பண்ணியிருக்காங்க எப்படிப்பட்ட ஒரு காட்சியை பாருங்களேன் மாட்டுக்கறியாக இருக்கிறார் நடு ரோட்டில் உட்காந்து ஒரு பெரிய ஒரு மாட்டுக்கறியாக இருக்கிறார் என்னப்பா இது அது இவர் சொல்லி காட்டுறாங்க அசாமில் பிஜேபி ஆட்சி இல்லைன்னா மட்டும் அப்படியே மாட்டுக்கறி வந்து அதிகாரப்பூர்வ சட்டப்பூர்வமாக ஆக்கிடுவாங்க இப்போ மட்டும் என்ன இல்லீகலாக பண்ணுறோமா சட்டவிரோதமாக மாடுகள் அறுக்கப்படுகின்றதா கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம் ஆனால் மாடுகள் அறுக்கப்படுறது கடைங்களில் விற்கப்படுறது ஒரு புறம் இருக்கட்டும் உலகத்திலேயே மாட்டுக்கறியை மற்ற நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்கள எக்ஸ்போர்ட் பண்றதுல இரண்டாவது இடம் இந்தியா இந்த எக்ஸ்போர்ட் பண்றவங்க யாரு முஸ்லீம்கள் பண்றாங்களா இந்தியாவில் இருக்கக்கூடிய மாட்டு இறைச்சி எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய எத்தனை எத்தனை கம்பெனிகள் இருக்கின்றதோ அத்துணை கம்பெனிகளுடைய பெயர் நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாமே முஸ்லீம்களுடைய பெயராக இருக்கும் அதோடைய ஓனர் யாரு அப்படின்னு நீங்க சர்ச் பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சங்கிகள் தான் இருப்பாங்க பெயர் மட்டும் அரபிக் பெயரை வச்சுட்டு மாட்டுக்கறி எக்ஸ்போர்ட் பண்றீங்க தான் எங்களுக்கு அம்மா தான் எங்களுக்கு தெய்வம்னு சொல்றீங்க மாட்டை நம்ம வியாபாரத்துக்கு ஒரு வியாபாரி ஒரு வண்டியில் எடுத்துட்டு போனா உடனே அந்த வண்டியை பிடிச்சு அவங்களை அடிச்ச அந்த மாடுகளை நீங்க கொண்டு போறீங்களே பல ஆயிரக்கணக்கான பொருளாதாரத்தை கொடுத்தவங்க கொண்டு வருவான் இவங்க என்ன பண்ணுவாங்க அடிச்சு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி மாட்டை கொண்டு போயிடுவாங்க என்ன பண்றீங்க மாடுகளை அதுக்கு தீனி போட்டு நீங்க வளர்க்குறீங்களா கிடையாது இப்படி மாடுகளை இவர்கள் திருடி எப்படி ஓட்டு திருடி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் ஜெய் ஸ்ரீராம் என்ற பெயரை வைத்து கொண்டு மாடுகளை திருடி கொண்டு போய் இவங்க அவங்களுடைய இடத்துல அறுத்து அந்த மாடுகளை எக்ஸ்போர்ட் பண்ணி கோடி கோடியா பணத்தை சம்பாரிச்சு இன்றைக்கு இந்திய அரசாங்கம் இரண்டாம் இடத்துல இருக்கு இவங்க சொல்றாங்க அசாமில் பாஜக அரசாங்கம் மட்டும் இல்லை என்று சொன்னால் மாட்டிறைச்சி அதிகாரபூர்வம் ஆகிடும் அதிகாரபூர்வம் தான் அதிகாரம் யார் கொடுத்திருக்கா இன்றைக்கு ஆழ்ந்து கொண்டிருக்கிறீங்கள பாஜக அரசாங்கம் இந்த பாஜக அரசாங்கத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் இருக்காரு அவருடைய அதிகாரத்தில் தானே இந்த அதிகாரம் கொடுத்திருக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கு அப்போ இப்படியெல்லாம் அங்கீகாரத்தை கொடுத்து இந்துக்கள் மத்தியில் என்ன சொல்றது இவங்க அந்த முஸ்லீம்கள் தான் மாட்ட அறக்கிறாங்க அப்படி சொல்லி முஸ்லீம்களுடைய பெயரை வைத்து முஸ்லீம்கள் கெட்டவர்கள் என்று காம்பித்து மூளை செலவு செய்துதான் இவர்களுடைய வயிற்று பொழப்புக்காக ஓடிக்கிட்டு இருக்காங்க வாக்கு வங்கியை இவங்கள் அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்துக்களை மற்ற மற்ற சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்களை மூளை செலவு செய்யக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம் இப்படி நீங்கள் தொடர்ந்து செய்வீர்கள் என்று சொன்னால் குறித்து கொள்ளுங்கள் நீங்கள் லவ் ஜிஹாது ஜீன்ஸ் ஜிஹாது பீஃப் ஜிஹாது இது போன்ற செயல்களில் இது போன்ற வீடியோ காட்சிகள் சினிமா எடுக்கிறாங்க இல்லாத ஒன்றை சினிமா கேரளா ஸ்டோரின்னு ஒரு படத்தை எடுத்தான் உண்மையாது உண்மைன்னு சொல்ல சொல்லுங்கள் மனசாட்சியை தொட்டு முழுக்க முழுக்க அவர்களால் சித்தரிக்கப்பட்ட ஒன்று பொய்யான காட்சிகள் இந்தியாவில் இந்துக்கள் முஸ்லிம்கள் சகோதரத்துவமாக அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சங்களாக இருக்கக்கூடிய இந்த ஒரு செயலை அவர்களால் பார்க்க முடியல கண் உறுத்துது இவங்க சேர்ந்து இருந்தா நமக்கு ஓட்டு போட மாட்டாங்களே நம்மளை பத்தி தெரிஞ்சிருமே நாம திருடன்னு தெரிஞ்சிருமே நாம் அயோக்கிய பையனு தெரிஞ்சிருவேன் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இந்து முஸ்லீம்களை பிரிக்கணும் என்ன சொல்கிறது அவனை அவங்க கூட சேராது அவன் மாட்டை அறுக்கிறான் கோமாதாவை அறுக்கிறான் அப்படின்னு சொல்லி பொய்யா அள்ளி வீசுறது நாம மட்டும் ஆட்சி இல்லைன்னு சொன்னா இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றது இந்துக்கள் இந்தியாவிலே பல ஆண்டுகளாக நூற்று கணக்கான ஆயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க முஸ்லிம்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க அப்ப எல்லாம் பாதுகாப்பா வாழலையா இவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்கு வந்த உடனே பாதுகாப்பு தராங்களாம் என்னப்பா பாதுகாப்பு இன்னும் சொல்ல போனா சங்கிகளாக இருக்கக்கூடிய உங்களால் தான் இந்துக்களுக்கு பெரும் ஆபத்து அந்த ஆபத்திலிருந்து அவர்கள் எப்படி பாதுகாப்பை தேடிக்கொள்வது என்று அவர்களுக்கு ஒரு அச்சம் இருக்கு அந்த நேரத்தில் சகோதரத்துவத்தை முஸ்லிம்கள் அவருடைய தோளிலே கையை போட்டு இருக்கோம் காட்சிகளை நம்ம இந்தியா முழுவதும் பார்க்கிறோம் அப்படிப்பட்ட இந்தியாவில் இவர்கள் கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகள் எடுக்கிறாங்க எல்லாருமே எல்லா முயற்சிகளும் தோல்வியில் போய் சேருது இந்த வீடியோவும் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை ஆனால் இந்த வீடியோவை மக்கள் எல்லாம் இந்துக்கள் முஸ்லிம்கள் கிறிஸ்துவர்கள் பௌத்தர்கள் ஜெயினர்கள் எல்லாருமே கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்காங்க சங்கிகளும் கவனித்துக் கொண்டிருக்கிறாங்க கவனித்துக் கொள்ளுங்கள் சங்கிகளே உங்களை தாண்டி இருக்கக்கூடிய மற்றவர்கள் எல்லாம் இதை எப்படி கவனிக்கிறாங்கன்னு சொன்னால் வரட்டும் அர்த்த தேர்தல் அசாம் மட்டுமல்ல எப்படி கர்நாடகாவில் இவர்கள் இந்த விஷம கருத்துகள் தூவி விட்டு நாம் ஜெயித்து விடலாம் என்று தோல்வியை சந்தித்தார்களோ அதுபோன்று அஸ்ஸாமிலும் உத்தரப்பிரதேசத்திலும் எங்கெங்கே பாஜகவுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கோ அத்துணை மாநிலங்களிலும் சரி அதே நேரத்தில் வரக்கூடிய தேர்தலில் இந்த பாஜக இந்தியாவை விட்டு ஓட போகுது ஆட்சி அதிகாரத்தில் அப்படியே தொடர்ந்து இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களே நீங்க செய்யக்கூடிய இந்த விஷம கருத்தின் காரணமாக தான் நீங்க ஓட போறீங்க அடுத்ததாக நீங்கள் ஒருபோதும் ஜெயிக்க போவது கிடையாது உங்களை விரட்ட போவது யார் என்று சொன்னால் நீங்கள் யாருக்கு மூளை செலவு செய்கிறீர்களோ அதே எங்களுடைய தொப்பல்குடி உறவுகளாக இருக்கக்கூடிய இந்து மக்கள்தான் உங்களுக்கு எதிராக ஓட்டு போட்டு உங்களை இந்த ஆட்சி அதிகாரத்திலிருந்து விரட்ட போறாங்க என்பதை குறித்து கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு செய்தியும் சிந்தனையும் நான் முடித்துக்கொள்கிறேன் அஸ்லாம் வலைக்கும் அல்லாஹ் அல்லாஹரு